Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் எழுத்தாளர், சமூக செயற்பாட்டாளர் புதுமடம் haleem அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இப்போ நேபாளத்தில் நடைபெறுகின்ற பிரச்சனை இது குறித்து ரெண்டு விதமான பேட்டி எடுத்தோம். ரெண்டுலையுமே ஒரு விஷயத்த சொல்றாங்க, அமெரிக்கா தூண்டி விடுது அப்படிங்கிற ஒரு அரசியல். மன்னராட்சியை அழித்து விட்டு வந்த இந்த கம்யூனிச மாவோயிச அரசை வீழ்த்த அமெரிக்கா திட்டம். அது சர்வதேச அளவில் கம்யூனிச நாடு, வியட்நாம்ல இருந்து கம்யூனிசம் பேசுகிற நாட்டை ஃபுல்லாக அழிப்பாங்க அமெரிக்கா உள்நாட்டு கிளர்ச்சியின் மூலமாக. ஏன் சதாம் ஹுசேன் சன்னிசியா பிரச்சனை இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு செஞ்சாங்க. அப்புறம் இன்னொரு, இவங்க அந்த சர்மாவளியே ஒன்றும் பெரிய மாவோயிஸ்ட்லாம் கிடையாது, அவரே சும்மா நக்சல் அமைப்புக்குள்ள புகுந்த ஒரு கருப்பு ஆடுதான், அவரே அமெரிக்காவோட கைக்கூலி தான். இப்போ உங்க போற ஜென்சி கிட்ஸ் இந்த காமெடி சின்ன பசங்களை வச்சு தூண்டி விடுறதும் ஒரு அமெரிக்கா போராட்டம் தான், உண்மையான ஊழல் எதிர்ப்பு போராட்டம்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இப்போ இதுல இந்தியாவுக்கு இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஏற்கனவே பங்களாதேசத்துல ஹெசினாவை காலி பண்ணிட்டாங்க, அது இந்தியாவின் நட்பு நாடு. அப்புறம் ராஜபக்சேவை அடி ஓட ஓட விரட்டினாங்க, அது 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 தமிழர்கள் பிரச்சனைனால விரட்டலை, நமக்கு தமிழர்கள் பாதிக்கப்பட்டோம். ஆனால் பிரச்சனை அங்கே பொருளாதார இஷ்யூ வேற பிரச்சனை இல்லை. இப்போ அதை தொடர்ந்து nepal, இது எப்படி நீங்க மூணையும் ஒன்னா பாக்குறீங்களா இல்லை வேற பகுத்து பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்கா?
அதாவது இந்த மூன்றையும் ஒரு சில கூறுகளில் ஒன்றாக பார்க்கணும், இன்னும் சில கூறுகளில் தனித்து பார்க்கணும். அப்படிதான் நான் பார்க்குறேன். மொத்தமாகவே நூறு விழுக்காடு இந்த மூன்றுலையும் ஒரே பிரச்சனை தான் அப்படிங்கிற பார்வையை நான் பார்க்க விரும்பலை. உதாரணமாக பங்களாதேஷையும் இலங்கைக்கும் பேசிட்டு வந்தால் உங்களுக்கு இதை பேசுறது ஈஸியாக இருக்கும். பங்களாதேஷில் என்ன பிரச்சனை வந்தது? முஜிபுர் ரஹ்மான், பங்களாதேஷுடைய தந்தை முஜிபுர் ரஹ்மான் அவருடைய சிலையை உடைச்சாங்க.
சிலையை அடிச்சாங்க.
அந்த காலகட்டத்தில் பங்களாதேஷிற்காக போராட்டத்தில் கலந்து கொண்ட குடும்பத்தினருக்கு இன்னைக்கு வரைக்கும் முப்பது விழுக்காடு இடஒதுக்கீடும் கல்வியிலையும் வேலைவாய்ப்புலையும் கொடுத்ததா சொல்றாங்க. ஏதோ அந்த காலகட்டத்தில் கொடுத்தீங்க, இன்னைக்கு பேரனுக்கு உங்க கொள்ளு பேரனுக்கு வழி வழியா கொடுத்துட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற கோபம் இளைஞர்களுக்கு இருந்ததா சொல்றாங்க. ஒன்று. இரண்டாவது, வேலை இல்லாமை என்பது பங்களாதேஷ்ல பெரும் பதினெட்டு விழுக்காடுக்கு மேல இளைஞர்களுக்கு வேலை இல்லை. மூன்றாவது ஊழல், எங்க பார்த்தாலும் லஞ்ச லாவண்யம், இதுக்கு அரசு மேல கோபம் வந்தது அப்படிங்கிறத பார்த்தாங்க. அதே நேரத்துல இன்னொரு பார்வை எங்க பார்க்கப்பட்டது. என்ன பார்வை? நீங்க சொன்ன அமெரிக்க பார்வை. பங்களாதேஷுக்கு பக்கத்தில் இருக்கின்ற சென்ட் மார்டின்கிற ஒரு தீவை அமெரிக்கா கேட்டதாகவும், அந்த தீவில் வந்து நாங்கள் எங்களுடைய அமெரிக்க பேஸை நிறுவுவதற்கு வங்காள பங்களாதேஷ் அனுமதி கொடுக்கலன்னு சொன்னனால அமெரிக்காவுக்கு ஏற்பட்ட கோபத்தின் காரணமாக அந்த இளைஞர்களை இந்த விஷயத்தை தூ தூண்டிவிட்டு ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக திருப்பினதா மாதிரியான செய்தியும் பார்த்தோம்.
ஆனா என்னன்னா, இப்ப அமெரிக்காவே அந்த விஷயத்தை கையில் எடுத்தால் கூட விஷயம் உண்மைதானே. அங்க வேலை வாய்ப்பின்மை உண்மை. அந்த முப்பது விழுக்காடு வந்து முஜிபுர் ரஹ்மான் ஆர்மின்னு சொல்லக்கூடிய அந்த முஜிபுர் ரஹ்மானுடைய அந்த பக்தர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த கோபத்தை தூ அதாவது இருந்த விஷயத்தை தூண்டி விட்டாங்க. அது ஒன்று பார்த்தோம். இலங்கையை எடுத்துக்கிட்டோம்னா, இலங்கை வந்து இந்த ராஜபக்சே குடும்பம் வந்து கொள்ளையடித்தாங்கன்னு எப்போ சொன்னாங்க? அங்கே வந்து பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருந்தது, பெட்ரோலே டீசலே கிடைக்கல, மக்கள் வீதிக்கு வந்தாங்க, சாப்பாடு கிடைக்கல, பணம் இருக்கு சாப்பாடு இல்லை. ரொம்ப ஒரு மோசமான சூழல்ல அந்த கோபம் ஆட்சியாளர்கள் மேல திரும்பிச்சு. கோத்தபய ராஜபக்சே, அவருடைய சகோதரர் ராஜபக்சே, ஒரு காலத்துல இவங்கெல்லாம் ஹீரோவாக்களாக பார்க்கப்பட்டவர்கள் வைங்களேன். தமிழர்கள் விஷயத்தில் இவர்களெல்லாம் பெரிய வெற்றியை பெற்றார்கள் சொல்லி ஹீரோவாக பார்க்கப்பட்டவர்கள். அவர்கள் மேல கோபம் திரும்பிச்சு. பார்த்தீங்கன்னா மக்கள் திரண்டு அந்த வீட்டையே போய் கொளுத்துனாங்க. கோத்தபய ராஜபக்சே நாட்டை விட்டே வெளியே போனார், அமெரிக்காவுக்கு தப்பி ஓடினார். இதை பார்த்தோம். இங்க பங்களாதேஷிலிருந்து ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு தப்பி ஓடினதை பார்த்தோம். ரெண்டு இடத்துலையும் உதவி செய்தது அந்த இராணுவம் தான். நீங்க இங்க இருக்காதீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சது இராணுவம் தான். அப்ப என்ன சூழல்? இன்னொரு ஒரு கோணத்தையும் பார்க்கணும். ரெண்டு பங்களாதேஷா இருக்கட்டும், நேபாளமாக இருக்கட்டும், இலங்கையாக இருக்கட்டும், மக்கள் தொகையில் குறைந்த நாடுகள் தான். இப்ப nepal ல மக்கள் தொகை மூன்று கோடி பேர் தான். அந்த அளவு தான் இலங்கையிலையும் இருக்கும். பங்களாதேஷும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கோடியே ஏழு கோடியே இருக்கலாம். இவ்வளவுதான் மக்கள் தொகை. அப்போ ஒரு சின்னஞ்சிறிய நாடுகளில் ஒரு பிரச்சனை பத்தி எரிஞ்சிச்சுன்னா அரசுக்கு எதிராக எப்படி திரும்புதுங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ nepal உக்கு வர, இப்போ nepal ல எப்படி இருநூத்தி நாற்பது வருடங்கள் வந்து நேபாளை ஆட்சி செய்தது மன்னராட்சி தான். இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு கூட உலக அளவில் ஒரு இந்து நாடு என்று சொன்னால் nepal தான். அது இந்து இந்துக்கள் ஆட்சின்னு தான் அங்க பிரகடனப்படுத்தியிருக்காங்க. அந்த அதனால நம்ம எப்பவுமே நேபாளை வந்து நம்ம ஒரு கரிசனத்தோடு இந்தியா பார்க்கும். இன்னொன்று, நேபாளுக்கும் இந்தியாவுக்கும் விசாவே தேவையில்லை. நேபாளிகள் இந்தியாவுக்குள்ள வருவாங்க, இந்தியாக்காரங்க நேபாளுக்குள்ள போவாங்க. இன்னைக்கு இந்தியா முழுவதும் நேபாளிகள் குறுக்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்க, வந்து படிக்கிறாங்க. நம்ம எப்பொழுதுமே நேபாளிகளை நம்ம ஒரு அரவணைச்சு தான் போயிருக்கோம். இப்போ இந்த சூழ்நிலையில் nepal ல இருநூத்தி நாற்பது வருஷமாக ஒரு மன்னராட்சி நடந்தது. அந்த மன்னராட்சிக்கு ஒரு முடிவு கட்டினதும் அந்த மக்கள் தான். இப்போ நான் ஒரு சம்பவத்தை கூட உங்களுக்கு சொல்லுவேன். தொண்ணூறுகளில் ஆஹ் அந்த குடும்பத்தை சார்ந்த திபேந்திராங்கிற இளவரசன், முப்பத்தொரு வயசு இளவரசன், நான் விரும்பின பொண்ணை திருமணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அப்பாவையும் அம்மாவையும் பேலஸுக்குள்ளே வச்சு அரண்மனைக்குள்ளே வச்சு சுட்டு கொண்டு விட்டு, இல்ல தானும் தற்கொலை பண்ணாரு.
ஆமா, சுட்டு அது அந்த மன்னராட்சி தான் முடிவுக்கு இருந்ததா? ஆமா.
ஆனா அவர் அப்போது சாகலை, கோமால இருந்தார் திபேந்திரா. ஒரு மூன்று நாட்கள் மட்டும்தான் கோமால இருந்தார். அப்ப அப்பொழுது இவருடைய தாய் மாமா ஞானேந்திராவை மன்னராக்குனாங்க.
ம் ம்
அது ஒரு எட்டு வருஷம் ஆட்சி வந்தது. அதான் கடைசி மன்னர்.
ம் ம்
அப்ப அந்த திபேந்திரா இறந்து போயிட்டார். இது ஒன்று. இதே திபேந்திரா தொண்ணூறுகளில் டயானா, இங்கிலாந்து இளவரசி டயானா வந்து நேபாளம் வந்தபோது ஒட்டுமொத்த நேபாளத்துக்கும் தடை உத்தரவு, முன்னூத்தி நாற்பத்தி நாலு உத்தரவு, யார் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஒருத்தன் கூட வெளியே வந்தா சுட்டு கொன்றுவோன்னு சொல்லிட்டு இளவரசி டயானாவை மட்டும் தன் விலையுயர்ந்த காரில் நேபாளத்தை சுத்தி காமிச்ச வரலாறும் இருக்கு.
ம்.
அப்ப இதெல்லாம் தான்
அப்ப இருந்தே அந்த மனுஷன் பாவம் ஒரு ஒரு திருமணம் எதிர்பாலினத்தர் மீது அவ்வளவு ஆர்வமா இருந்திருக்கிறாரு.
இருந்திருக்கா,
கல்யாணம் பண்ணி வைக்காம பண்ணிட்டாங்களே பாவம்.
பண்ணல. அது பல்வேறு பெண்ணை திரு திருமணம் நினைச்சும் நடக்கல, அதனாலே கோபத்துல சுட்டு கொண்டார். அதுக்கப்புறம் இங்க இந்த ஞானேந்திரா மன்னரா இருந்தார் எட்டு வருஷம். அது பெரிய புரட்சியை ஏற்படுத்துச்சு. நீங்க சொன்ன மாதிரி இந்த கம்யூனிஸ்டுகள், அர்பன் நக்சல் சொல்லக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாம் மக்கள் திரளோடு போராடினாங்க. இது போராட்டம் நடந்துச்சு. ஞானேந்திரா கொஞ்சம் ஜனநாயகவாதி. சரி, எதுக்குப்பா நீங்க போட்டுக்கிட்டு மல்லு கட்டணும், நாங்கள் விலகிக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஏழுல அவர் குடும்பத்தை கூட்டிட்டு சிங்கப்பூருக்கு போயிட்டார். இன்னும் சிலர் வந்து அந்த குடும்பத்தை சார்ந்த இளவரசர்கள் அமெரிக்கால போய் செட்டில் ஆனாங்க. இது ஒரு பக்கம். அப்போ ரெண்டாயிரத்தி எட்டுல மக்களாட்சி மலர்ந்தது, கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்தது. ரெண்டு கட்சிகளுமே கம்யூனிஸ்ட் கட்சி தான். அதுதான் இன்னைக்கு ஒரு பதினேழு வருஷமா ஒரு மக்களாட்சி நடந்துகிட்டு இருக்கு. அதே குற்றச்சாட்டை தான் இன்னைக்கு வந்து மக்கள் இந்த மக்களாட்சியுடைய பிதாமகர்னு சொல்லக்கூடிய இந்த கம்யூனிஸ்டுகள் மேல வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? அவங்க தான் வந்து நாட்டை கொள்ளையடிச்சான், அவருடைய குழந்தைகள் எல்லாம் வெளிநாட்டுக்காரர்களில் வந்து இறங்குவான், எங்களுக்கு வேலை கிடையாது, நாங்கள் பெரும்பாலானவர்கள் இந்தியாவில் போய் கூர்க்கா வேலை பார்க்குறோம், இங்க இருக்கின்ற படித்தவர்களுக்கு வேலை இல்லை, நீங்க வந்து பதினேழு வருஷத்துல என்ன பண்ணிட்டீங்க? இந்த கோவம்.
ம் ம்.
இதே பிரதமருடைய மகன்கள் வந்து வெளிநாட்டுக்காரில் சுத்துறான். இன்னைக்கு nepal ல இருபது விழுக்காடு இளைஞர்களுக்கு வேலை இல்லை, அந்த கோபம். இவங்க தான் வந்து இந்த ஜென்சின்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டு சமூக வலைத்தளங்கள்ல எல்லாமே இந்த பதினெட்டு இருபது வயசு பசங்க ஏற்படுத்திக்கிட்டு அரசு மேல கோவப்படுறது, என்னடா நம்மளாம் இப்படி இருக்கோம், ஆட்சி மாற்றம் ஏற்படணும், புரட்சி ஏற்படணும், இப்படி சமூக வலைத்தளங்கள்ல ஒரு புரட்சி கருத்துக்களை பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாமா.
அதுதான் நேபாளுடைய உச்ச நீதிமன்றம் இந்த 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 சென்சி அமைப்பையும் அவருடைய சமூக வலைத்தள கணக்குகளையும் முடக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சு, பிரச்சனை இருந்தது. நான் என்ன கேட்கிறேன், பிரச்சனை உண்மை, அந்த இளைஞர்கள் கோவப்பட்டது உண்மை, அரசு மேல வந்து அதிருப்தி உண்மை, இதை தூண்டி விட்டது யாரு? நீங்க சொன்னீங்கல்ல அமெரிக்காவுடைய கைங்காரியம் இருக்குமானா, இப்போ பங்களாதேஷ்ல இருந்துச்சு. ஏன்னா அந்த சென் சென் அந்த இடத்த தீவை வந்து சென்ட் மார்டின் தீவை வந்து கேட்டதுக்கு ஷேக் ஹசீனா கொடுக்கலன்னு சொன்ன உடனே அந்த இளைஞர்களை தூண்டி விடக்கூடிய வேலையை அமெரிக்காவுடைய உளவு அமைப்பு தான் பார்த்ததாகவும் அதுதான் பத்தி எரிஞ்சதாகவும் ஷேக் ஹசீனாவை நாட்டை விட்டே துரத்தது காரணமா இருந்துன்னு சொன்னாங்க. இப்போ இதே மாதிரி தான் இந்த இப்போ நேபாளுடைய பிரதமராக இருக்கின்ற சர்மா ஒலிக்கும் ஏற்பட்டிருக்கு. இந்த சர்மா ஒலியுமே ஷேக் ஹசீனா மாதிரி முழுமையாக இந்தியாவுடைய ஆதரவா இல்லை. ஆரம்பத்துல அவர் சைனாவோட ஆதரவாளர். சொல்லப்போனா சில மாதங்களுக்கு முன்பு சில நாடுகள் நேபாளம், மாலத்தீவு போன்ற நாடுகள்லாம் இந்தியாவுக்கு எதிரான ஒரு முடிவை எடுத்தாங்க.
ஆமா ஆமா ஆமா.
எடுத்துட்டு உடனே மாலத்தீவுல பார்த்தீங்கன்னா அங்க இருக்கின்ற இந்திய கம்பெனியெல்லாம் நீங்க வெளியே போங்கன்னு சொன்னாங்க. இந்தியாவிலிருந்து யாரும் டூரிஸ்ட் வர வேணாங்கிற மாதிரி பிரச்சனை வந்து அவங்க மாலத்தீவுக்கே பொருளாதாரம் பாதிக்கப்பட்டுச்சு. ஆனா சில மாதங்கள்லேயே ரியலைஸ் பண்ணாங்க, இது ஐயோ இந்தியாவை பகைச்சிக்கிட்டா பிரச்சனைன்னு சொல்லிட்டு. அப்போ அவர் வந்து திருப்பி வாலண்டியரா நம்ம நாங்கள் வந்து இந்தியாவை வந்து செஞ்சது தப்பு தான்னு வந்தார். இதே மாதிரிதான் சர்மா ஒலியுமே இந்தியாவிடம் வந்து மன்னிப்பு கேட்டார்.
ம் ம்.
நாங்கள் வந்து தப்பு பேசுனது தப்பு தான், எங்களுக்கு சொல்ல போனால் எல்லா வகையிலையும் உதவி செய்வது இந்தியா தான், எங்களுக்கு பண உதவி செய்து பொருளாதார உதவி செய்து அந்த ஷார்க் நாடுகளுடைய அமைப்புல நாங்கெல்லாம் இருக்கோம், பூட்டானுக்கும் நேபாளுக்கும் அவ்வளோ உதவிகளை இந்தியா செய்கிறாங்க, அந்த அவ்வளோ உதவி செய்கிறாங்க.
ம்.
வரலாற்று ரீதி ரீதியா அந்த புராணங்கள் ரீதியா பல்வேறு நதிகள் நேபாளில் ஓடுது, உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
சரஸ்வதி நதியே nepal அளவுக்கு அவங்க சீதா பிறந்த இடம் நேபாள்ன்றாங்க.
சீதா பிறந்த இடம்லாம் நம்புறாங்க.
உண்மையிலே சீதாவே நேபாளி தான்ங்கிற இடத்துக்கெல்லாம் நகர்ந்துட்டாங்க.
ம்.
அது கூட ஒரு சர்ச்சையா சர்மா ஒலி பேசினாரு.
ஆமா ஆமா.
நீங்க வந்து அது சொல்லி பிரச்சனை பண்ணி அது ஒரு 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 கிளாஷ் ஆச்சு.
இங்கதான் அயோத்தி இருக்குன்னுலாம் சொல்லி ஏதோ இஷ்யூ ஆச்சு. ஆமா.
இருந்தாலும் எங்களுக்கு வந்து இந்தியா முக்கியம் அப்படின்னு வந்தார். இதே சர்மா ஒலி வந்து உத்தரப்பிரதேசத்துல படிச்சவர் தான், இங்க படிச்சுட்டு போனவங்க தான். இப்ப இந்த சூழ்நிலையில் இப்ப இன்னைக்கு வந்து ஏன் வெடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த கோபம் மக்களுக்கு இருக்கு. அதை தூண்டி விட்டது யாரு தான் முக்கியம், தூண்டி விட்டுருக்காங்க.
ம்.
இன்னைக்கு முன்னாள் பிரதமர்கள் வீட்டை போய் கூட கொளுத்திருக்காங்க.
ம்.
முன்னாள் பிரதமர் வீட்டை போய் கொளுத்திருக்காங்க. முன்னாள் பிரதமருடைய மனைவியை போய் அடிச்சிருக்காங்க. ஒரு முன்னாள் பிரதமரை போய் போய் ஆத்துல தூக்கி போட்டிருக்காங்க. நிதியமைச்சரை வந்து சட்டை இல்லாம ரோட்ல இது நடந்திருக்கு. இன்னைக்கு எப்படி பங்களாதேஷ்ல வந்து ஒருத்தரை கொண்டு வந்து இவரை பிரதமர் ஆக்குங்கன்னு சொல்லி ஒருத்தரை கொண்டு வந்தாங்களோ அவர் மாதிரியே இப்போ வந்து ஒரு ஒரு பெண்மணியை கொண்டு வந்து இவரை பிரதமராக்கு.
ஒருத்தரை கொண்டு வர நீதியரசரா இருந்தாங்கன்னு.
உங்க முதல் பெண்மணி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தவங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா இவர்களுடைய பின்புலம் என்ன அப்படின்னு தான் முக்கியம்.
ம்.
இப்போ நீங்க பங்களாதேஷில் இப்பொழுது ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறவர் அமெரிக்காவுடைய கைக்கூலின்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா.
இந்த பெண்மணிக்கும் அந்த மாதிரி இருக்கா? அவங்க எம்ஐடியில் அமெரிக்கால படிச்சது படிச்சதாகவும் சொல்றாங்க.
ம்.
இந்தியாலையும் படிச்சிருக்காங்க இந்த பெண்மணி, லா படிச்சிருக்காங்க. இப்போ இதுதான் நமக்கு சந்தேகத்தை கிளப்புது. இப்போ அமெரிக்கா கைங்காரியம் இருக்கிறதா? ஆனா பிரச்சனை உண்மைதான். பங்களாதேஷ்ல பிரச்சனை நடந்துச்சு, இங்கேயும் பிரச்சனை இருக்கு. தூண்டி விடுறது யாரு? எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துனது யாரு? அப்படிதான். இது நீங்க கேள்வி கேட்டீங்க. இப்ப இந்தியாவுக்கு என்ன பங்களிப்பு, இந்தியா என்ன பிரச்சனை?
ம்.
இப்ப நமக்கு சுத்தி இருக்கிற நாடுகள்ல பூரா பிரச்சனை பண்றாங்க. நம்ம ஏற்கனவே இப்போ வந்து சைனாவோடவும் நெருக்கம் காமிக்கிறோம், அமெரிக்காவோட வந்து நெருக்கம் கொஞ்சம் விலகுறோம்.
ஆமா.
இது அது வந்து இப்போ வந்து அமெரிக்காவுக்கு கொஞ்சம் கோபத்தையும் உண்டு பண்ணியிருக்கு.
ம்.
நேபாளும் நமக்கு முக்கியம்தான், பங்களாதேஷும் முக்கியம்தான், இலங்கையும் நமக்கு முக்கியம்தான். இந்த நாடுகள் எல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் தான் நம்ம நினைக்கிறோம்.
ம்.
ஆனா ஆரம்பத்துல சீனா அவங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்னு நினைச்சாங்க. இந்த போட்டி நமக்குள்ள இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அது பெருசா இல்லை, ஓரளவுக்கு நெருக்கம் இருக்கும். ஆனால் nepal நமக்கு ரொம்ப முக்கியம்னு ஆட்சியாளர்கள் நினைக்கிறாங்க. நீ சொன்ன மாதிரி பல்வேறு புராண கதைகள், அது ஒரு இந்து நாடு, இரண்டாவது அந்த நாட்டுக்கு விசாவே தேவையில்லை, பேருந்து விட்டுருக்கோம். இப்போ நீங்க மற்ற நாடுக்கு பேருந்தே கிடையாது, வாரணாசியிலிருந்து நேரடியாக கா காத்மண்டுக்கு பேருந்து இருக்கிறது, எட்டு மணி நேரத்தில் போயிடும்.
நேபாளத்துக்கு பேருந்து.
இப்போ அந்த அளவுக்கு போக்குவரத்து இருக்கிறது.
ம்.
நேற்று கூட கல்யாணம் வாரண உத்தரப்பிரதேசத்துலேருந்து கல்யாண மணமகளை ஏற்றிக்கிட்டு நேபாளுக்கு போகிறாங்க. இது தொடர்ச்சியாக நடக்குது. அப்போ இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறது. ஏற்கனவே கடந்த காலங்களில் இதே அந்த மன்னரையும் ராணியையும் சுட்டு கொண்ட காலகட்டத்தில் நம்ம நெருக்கடியை சந்திச்சோம்.
ம்.
ஆனால் நம்ம தான் அங்கே ஜனநாயகம் மலர்வதற்கு காரணமாக இருந்தோம். அங்கே வந்து அந்த மன்னர் ஞானேந்திரட்ட பேசி, இல்லை நீங்கள் வந்து நேபாள ஜனநாயகனாக மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஆதரவு கொடுத்தது நம்ம தான். அந்த நான் சொல்றது அந்த ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அது அந்த அந்த காலகட்டத்தில், இன்னும் சொல்ல போனால் வாஜ்பாய் காலகட்டத்தில் ரொம்ப நெருக்கம் காமித்து இதெல்லாம் செஞ்சாங்க.
ம்.
இப்ப இந்த பிரச்சனையை நமக்கு என்ன பாதிப்பு ஏற்படும்னு பார்த்தா இப்போதைக்கு நமக்கு பாதிப்பு இல்லை.
ம். ம்.
என்ன பாதிப்பு இல்லைன்னா, பங்களாதேஷ்ல பிரச்சனை நடந்துச்சு, நமக்கு என்ன பாதிப்பு அடைஞ்சோம்? நம்ம ஷேக் ஹசீனாவுக்கு அடக்கலம் கொடுத்தோம், ஆனா வங்காளத்துடைய எல்லையை மூடணும். அந்த மாதிரி நேபாள மூட முடியாது. நேபாளுடைய அந்த அந்த பில்கிரிமேஜ்னு சொல்லக்கூடிய அந்த அந்த யாத்திரை அது நிறைய நேபாளை தொட்டு தான் இருக்கு. நீ யாத்திரை போறவங்க அது இமயமலை அடிவாரத்தில் இருக்கு.
அது வந்து மலைப்பகுதி வேற அது.
ஹரித்துவார் போறவங்க நேபாளுக்குள்ள போயிட்டு தான் வருவாங்க. அங்க இருக்கின்ற அங்கேயும் ஒரு கங்கை ஓடுது, நேபாளிலையும் ஒரு கங்கை ஓடுது. அந்த கங்கையில தான் சீதா பிறந்து வளர்ந்தாங்க, அந்த கங்கை ஓரத்துல தான் குளிச்சாங்கிற ஒரு ஐதீகம் உங்களுக்கு இருக்கிறது. அதனால அந்த நதியுமே புண்ணிய நதி தான்.
இல்ல, அவங்க modi ஆட்சி எப்படி பாக்குறாங்க நேபாளில்?
இதுவரை நேபாள ஆட்சி modi ஆட்சி எப்படி பார்க்குறாங்கன்னா தமக்கானவர்களாக தான் அவங்க பார்த்தாங்க.
ஆமா. ஆ.
ஏன்னா நமக்கு வந்து அது ரொம்ப வந்து ஆராதிக்கின்ற ஆட்சி அப்படித்தான் பார்த்தாங்க.
ம்.
ஆனால் அடிப்படையில் நேபாளிகளுக்கு இந்தியாவோடு நெருங்குவதை விட சீனாவோடு நெருங்குவது விருப்பம் இருக்கிறது.
ம்.
அதைத்தான் ஷமீர் ஒலி வந்து அந்த சர்மா ஒலி வெளிப்படுத்தினார். ஏன்னா நீங்க உருவத்திலையும் பாருங்க, அந்த இதுலையும் சீனார்களோடு ஒத்து போவாங்க. அந்த கலாச்சார ரீதியா உணவு உணவு பழக்க வழக்கமா இருக்கட்டும், அல்லது அவர்களுடைய அந்த கல்ச்சர் கலாச்சார அந்த பழக்க வழக்கங்கள் சீனர்களோட ஒத்து போகும். இப்ப நேபாளிலிருந்து மேற்கு பகுதி இருக்கின்ற திபெத் நீங்க நல்லா பாருங்க, நேபாளிகள் திபெத்தியர்களை போன்று இருப்பார்கள், நேபாளிகள் பூட்டானை சார்ந்தவர்களை போன்று இருப்பார்கள். அந்த அந்த டிஎன்ஏ பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். நாம இந்தியர்களோடு அவர்கள் எப்பொழுதும் இல்லை. ஆனால் இப்ப நம்ம வரலாறு எங்க போகுதுன்னா ஆப்கானிஸ்தானுக்கும் போகுது, நேபாளுக்கும் போகுது.
ம்.
நீங்க சொல்ற காந்தார் தேசம் அங்க போகுது.
காந்தார தேசம், அகண்ட பாரதம் வரும்போது அகண்ட காந்தார தேசங்கிறது ஆப்கான் தானே.
இப்ப நம்ம இந்தியா எப்படி பாக்குறோம், ஆப்கானிஸ்தானும் இந்தியா நேபாளும் இந்தியாவோட இருந்திருக்கணும் அதுதான் அப்படிங்கறத இவங்க பாக்குறாங்க. இந்த
இல்ல, இது எல்லாமே புராண மத நம்பிக்கையின்படி சொல்லப்படுது. இன்னைக்கு உள்ள அரசியல் சூழல்ல நேபாள மக்கள் நம்ம இந்தியாவை நெருக்கமா பாக்குறாங்களா, இந்தியா எப்படி பாக்குது அப்படிங்கிறது.
இல்ல, நம்ம இந்தியர்கள் நேபாளியர்கள் எப்பொழுதுமே நெருக்கமா தான் பாக்குறாங்க. நீங்க கவனிச்சு பாருங்க, நீங்க இன்னைக்கும் இந்தியர்கள் சென்னையில எடுத்துக்கங்க, ஒரு நேபாளியை நம்பி வீட்டை கொடுத்துட்டு போவாங்க.
ம் ம்
நீங்க கவனிங்க, பீகாரை நம்பி கொடுத்துட்டு போக மாட்டாங்க.
ம் ம்
ஒரு மத்திய பிரதேச உத்திய உத்தரப்பிரதேசக்கார நம்பி கொடுத்துட்டு போக மாட்டாங்க. ஒரு நேபாளியை காவலாளியாக வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்காங்கல்ல, நீங்க நீங்க கவனிச்சு பார்த்தா தெரியும். அப்ப அந்த நம்பிக்கையை நேபாளிகள் கொடுத்துருக்காங்க.
ம்
ஆனால் அடிப்படையில் நேபாளிகளுக்கு இந்தியர்களை பிடிக்குமா?
அது ஒரு பிரச்சனை இருக்கு.
அது ஒரு பிரச்சனை இருக்கு.
இல்ல, ஏதோ நம்ம ஊடகங்கள் எல்லாம் உள்ள உள்ளன்னு ஏதோ ஒரு இஷ்யூ வந்தது, வீடியோலாம் பார்த்தோம்.
நான் சொல்றேனே, அதுதான் சொல்ல வரேன். அடிப்படையில் இந்தியர்கள் நமக்கு ஒன்றும் பெரிய ஆதரவாளர்கள் அல்ல, ஆட்சியாளர்களுக்கு ஆதரவாளர்கள் என்ன அவர்களுக்கு இருக்கு.
ம் ம்
இப்ப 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 இருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கு தான் இந்திய அரசாங்கம் ஆதரவு கொடுக்குது, அந்த மன்னர்களுக்கு ஆதரவு கொடுத்துச்சு. ஏன்னா மன்னர்கள் காலத்துல பொதுவாக வந்து ஒரு சிறுமியை வந்து தெய்வமாக நேபாளியர்கள் வணங்குவாங்க.
ம்
அவர் தான் சீதாவுடைய வாரிசுன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் அந்த அந்த வாரிசு வந்துகிட்டே இருக்கும். அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்ய மாட்டாங்க. அந்த அது அது வந்து சீதாவோட வாரிசாக நேபாளியர்கள் தெய்வமாக கொண்டாடிட்டு இருப்பாங்க. அந்த குழந்தையை வெளியே விட மாட்டாங்க, பல்லக்கில் தான் கொண்டு போவாங்க. வருடா வருடம் அந்த விழா நடக்கும்ல, அந்த சீதாவுடைய அந்த விழா நடக்கும் பொழுது அந்த குழந்தையை வந்து அழகான குழந்தையா இருக்கும், அந்த குழந்தையவே பார்க்க முடியாது.
ம்
அந்த குழந்தையை அவர்கள் ஆராதிப்பார்கள். ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, இது தாங்கள் வந்து இந்தியர்கள் அல்ல, நம்முடைய கலாச்சாரம் வேற. அடிப்படையில் ராமாயணமே நேபாளியர்களுக்கு தான் சொந்தம்னு நினைக்கிறாங்க, இது இந்தியர்களுக்கு சொந்தமே இல்லை.
அந்த மாதிரி ஒரு போட்டியா பாக்குறாங்க.
ஆமாங்க, அதாங்க சர்மா ஒலி சொன்னாரு, சீதாவும் ராமனும் நேபாளை சார்ந்தவர்கள், இவர்களுக்கு இந்தியர்களுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டார்.
இப்ப அந்த ஜென்சி கிட்ஸ் கிளர்ச்சியாளர்கள் இந்தியாவை எப்படி பாக்குறாங்க? ஏன்னா நம்ம இந்திய ஊடகங்கள் ஏதோ சில ஊடகங்களை அவங்க புறக்கணிச்சாங்க, போங்க திட்டினாங்கிற மாதிரிலாம் ஊடக செய்தி வருது.
இல்லைங்க, இப்ப நேபாளில் வந்து ரொம்ப பாப்புலரா இருக்கிறது சீனாவோட டிக்டாக் தான்.
ம் ம் டிக்டாக்.
அதுதான் வந்து பெரிய பாப்புலர்.
ம் ம்
அந்த டிக்டாக்கை தான் அதிகமான நேபாளி இளைஞர்கள் பயன்படுத்துறாங்க.
ம்
அந்த டிக்டாக் மூலமா தான் இன்னைக்கு அவர்கள் இந்த புரட்சிகரமான விஷயத்தெல்லாம் வெளியே சொன்னாங்க.
ம் ம்
இது எல்லாமே பார்த்து ஏஜ் குரூப் பார்த்தா இருபத்தி எட்டு வயசுக்குள்ளதான்.
ஆமா. ம்
இவர்களுக்கு இந்தியா மேல பெரிய ஒப்பீனியன் இல்லை.
ம் ம்
நீங்க பழமைவாத நேபாளிகளுக்கு இந்தியா மேல ஒப்பீனியன் இருந்துச்சு.
ம் ம்
இந்த இளைஞர்கள் வந்து எப்படி என்ன பாக்குறாங்கன்னா, நாம இன்னமுமே வந்து கூர்க்கா வேலை தான் பார்க்கணுமா, நம்ம இன்னமும் வந்து கீழ் வேலை தான் பார்க்கணுமா, படிச்சிருக்கோம், படிக்கிறோம்.
ம் ம்
இன்னைக்கு இளைய சமுதாயம் படிச்சிருக்காங்க நேபாளிகள்.
அப்ப எங்களுக்கு ஏற்ற வேலைகளை nepal செஞ்சு தரல. நாங்க nepal இந்தியாவில போய் வேலை பார்த்தா எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா நேபாள்காரன் இந்தியாவில் வந்து வேலை கேட்டால் அவனுக்கு என்ன வேலை கொடுப்போம்?
ம்.
என்னதான் படிச்சிருந்தாலும் நம்ம அவர்களை வந்து நம்ம இரண் ஒரு இரண்டாம் தர மூன்றாம் தர வேலையாட்களை தான் நடத்துகிறோம். அதனால அவர்கள் வந்து இந்தியாவை பெரிதும் விரும்புறதில்லை. அவர்கள் இப்பொழுது பார்த்தீங்கன்னா அதிகமாக வளைகுடா நாடுகளுக்கு வேலைக்கு போறாங்க.
ம்.
சமீபமாக ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. நேபாளிகள் முன்பெல்லாம் இந்தியாவுக்கு வருவாங்க, இன்னைக்கு வளைகுடா நாடுகளுக்கு வேலைக்கு போறாங்க. இன்னைக்கு துபாய் எடுத்துக்கோங்க, துபாயில் அதிகமான நேபாளி ஆண்கள் பெண்கள் வேலை பார்க்குறாங்க. அரபு நாடுகள்ல, கத்தர்ல வேலை பார்க்குறாங்க, சவுதி அரேபியாவில் வேலை பார்க்குறாங்க.
ம்.
அங்கே இன்னைக்கு வேலை வாய்ப்பு பெரிய இருக்குது. அப்ப இந்த கடந்த பத்து வருடங்களுக்கு மேலாக இவர்களுடைய வேலை வாய்ப்பு வளைகுடா என்பது போன போது அவர்களுக்கு இந்தியா மேல் இருக்கின்ற அந்த ஈர்ப்பு குறைஞ்சு போயிருக்குல்ல. நமக்கு முன்னாடி
ஸோ அந்த கோபம் இன்னும் இருக்கு. இப்போ இந்த கிளர்ச்சியாளர்கிட்ட அந்த கோபம் இருக்கு.
இருக்குல்ல, ஆட்சியாளர்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, தேவையில்லை, நம்ம எங்களுக்கான ஆட்சி வேணும், நாங்கள் வேற, எங்களுக்குன்று ராமாயணம் வேற, எங்களுக்குன்று கலாச்சாரம் வேற. எப்படி பூட்டான் எப்படி இருக்கிறது? பூட்டான் நீங்க பாத்தீங்கன்னா லஞ்ச லாவண்யம் இல்லாத ஒரு நாடுங்க பூட்டான், பக்கத்துல இருக்கு, அங்கும் மன்னராட்சி தான்.
ம். ம்.
அது போன்ற ஒரு ஆட்சி வேணும். அப்படிப்பட்ட ஆட்சி இப்ப இன்னைக்கு போராட்டத்துல மீண்டும் ஞானேந்திராவை கொண்டு வரணும்னு சொல்லி போராடுறாங்க.
ம். ம்.
அந்த ஞானேந்திரா இப்ப திருப்பி nepal க்கு வந்துட்டார்.
ம். ம்.
அவர் அமெரிக்கால இருந்தார், சிங்கப்பூர்ல இருந்தார். அந்த மன்னராட்சி பரவாயில்லை, அது நம்முடைய கலாச்சாரத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஆட்சியா இருந்துச்சு.
இப்போ கண்டிப்பா இப்போ இப்போ இடைக்கால அதிபர் இதெல்லாம் இந்தியாவை அடுத்து எப்படி கொண்டு போவாங்கிறது ஒரு பொறுமையா பார்க்கணும்.
இந்த Sushila Karki உங்க பேரு, இந்த Sushila Karki வந்து ஒரு படிச்ச பெண்மணி.
ஆ ஆ ஆ.
ஆனா அதே மாதிரிதான் பங்களாதேஷ்ல வந்து யூனுஸ் யூனுஸ்கான அவர் ப்ரொஃபஸரு, அவர் என்ன பண்ணிட்டாரு?
ஆமா, அவர் ப்ரொஃபஸர்ல. ஆ.
இப்ப இன்னைக்கு வந்து அவங்க கோவப்படுறாங்க இளைஞர்கள், ஒன்றும் பண்ணல, ஹசீனாவே பரவாயில்லைன்னு. இந்த Sushila Karki படிச்ச பெண்மணி, ஒரு இடதுசாரி தன்மை உள்ள பெண்மணி தான், சுப்ரீம் கோர்ட்ல நீதிபதியா இருந்த பெண்மணி தான். ஆனால் எப்படி மாற்றத்தை ஏற்படுத்த போறாங்க, அதுக்கு காலம் என்ன அப்படிங்கிறது இப்ப அவங்க தான் பிரதமராக பதவியேற்றிருக்காங்க. ஆனா பங்களாதேஷை போல் பெருசா இப்ப பற்றி எரியறது குறைந்து விட்டது, ஓரளவுக்கு சுமூகமாயிட்டாங்க. ஏன்னா உடனே கிளர்ச்சியாளர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு விட்டது, பதவியேற்று நடந்து விட்டது. ஜனாதிபதி வந்து பதவியேற்பு நடத்தி விட்டார். அவர் ஜனாதிபதி பொதுவானவர், அவர் மேலே யாருக்கும் கோபம் இல்லை, அவர் ஒரு பொம்மையை போன்றவர் தான். இப்ப இன்னைக்கு எப்படி நடக்க போகுது? இப்ப இப்ப Sushila Karki இந்தியாவோட எப்படி பேச போறாரு?
அதான் முக்கியமான பாயிண்ட், டர்னிங் பாயிண்ட்.
முக்கியமான முக்கியமான பாயிண்ட். எப்படி வந்து பேச்சுவார்த்தை நடக்க போகுது? ஆஹ் இல்ல சைனாவோடு, ஏன்னா இப்ப இன்னைக்கு இன்னைக்கு நிலைமைக்கு சைனாவும் இந்தியாவும் முரண்படலை. இந்த ஷாங்காய் மாநாட்டுக்கு பிறகு கொஞ்சம் அமைதி காக்குறாங்க. ஆனால் யார் முக்கியம் என்பதை சுசிலா யார்கிட்ட ஃபர்ஸ்ட் பேச போறாங்க?
ம்.
அவங்க வந்து ஒரு அரசியல் ரீதியான முடிவு இந்தியாவோட பேசுவதுதான் சரியாக இருக்கும் என்று நினைப்பார்கள் நான் நினைக்கிறேன். அதுதான் அங்க மனமாற்றத்தை ஏற்படுத்துகிறதா, இல்ல எங்களுக்கு இந்தியா தேவையில்லை நாங்கள் சைனாவோட பேசிக்கிறோம் இல்லைன்னு நினைச்சிட்டு போனாங்கன்னா அந்த இளைஞர்களுடைய மனநிலையுடைய வெளிப்பாடாக தான் அது இருக்கும். அதை நம்ம பார்க்க போறோம். இது இந்த இரண்டு மூன்று தினங்களில் நமக்கு தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும்.
மொத்தத்தில் இந்த சின்னஞ்சிறிய நாடுகளில் ஏற்படக்கூடிய கிளர்ச்சி என்பது அடிப்படையில் ஊழலாகவும் ஊழலுக்கு எதிராகவும் வேலைவாய்ப்பு இல்லை இல்லை ஆட்சியாளருக்கு எதிரான கோபம் இருந்தாலும் தூண்டி விடுபவர்கள் யார் என்பது முக்கியமானது.
இதனுடைய வெளிப்பாடாக தான் இருக்கு. ஆமா ஆமா அதுவும் அதையும் நம்ம கவனிக்க வேண்டிய ஜியோ பாலிடிக்ஸ்
எங்க வீட்டுக்குள்ள சண்டை பிரச்சனை இருக்குன்னா தூண்டி விடுறது ஒருத்தர் இருப்பான்ல, அதுங்கிறது முக்கியமானது.
யாரு அப்படிங்கிறது கவனிக்க மாட்டேது. ரொம்ப முக்கியமான நுட்பமாக அந்த ஜியோ பாலிடிக்ஸ் எப்படி புரிஞ்சுக்கணும். உன் கோப நியாயம், ஆனால் உன் காப கோபம் எப்படி உருவாக்கப்பட்டது, உன் கோபத்தை உருவாக்குறவன் இந்த ஆட்சியாளரோட மோசமானவனா நல்லவனா போன்ற பல்வேறு செய்திகளை புரிந்து கொண்டு இந்த உலக அரசியலை அணுகணுங்கிறது அந்த நேபாள போராட்டத்தின் பின்னணியிலிருந்து ரொம்ப விரிவான மக்களுக்கு எடுத்து வச்சு.
அதான் நன்றி தோழர், நன்றி.